காட்டுப்பூராவின் சத்தம் கேட்கிறதே என்னை சரி என்னை தேடி வாருவார் என்று காணக்கோயிலின் காணம் இசைக்கின்றதே மன்னவர் சிங்காரமாய் வாருவாரென்று காட்டுப்பூராவின் சத்தம் கேட்கிறதே என்னே சார் என்னை தேடி என்று தாயினும் மேலாய் சொல்லுவேன் வருகை வரை நான் காத்திருப்பேன் என் விழி இரண்டால் என்றும் உம் வருகை வரை நான் காத்திருப்பேன் என் விழி இரண்டால் என்றும் வீழித்திருப்பேன் கனவெல்லாம் என்றும் நினைவெல்லாம் என்றும் இல்லை நீர்தானே எந்த எல்லை நீரின்றி நானும் இல்லை நீர்தானே எந்தன் எல்லை என்றென்றும் எந்த நாவல் உண்மையே பாடிடும் நான் காத்திருப்பேன் என் வீழே இரண்டாள் என்றும் வீழித்தீருப்பேன் பூ என்றும் எந்த மூச்சு உந்தன் பெயர் சொல்லிருதே உம் வருகை வரை நான் காத்திருப்பேன் என் விழி இரண்டால் என்றும் விழித்திருப்பேன் காட்டுப்பூராவின் சத்தம் கேட்கிறதே என்னை சார் என்னை தேடி வாருவாரென்று காணக்கோயிலின் காணம் இசைக்கின்றதே மன்னவர் சிங்காரமாய் வாருவாரென்று